நான் வந்து டிகிரி போடுற ஐடியாலாம் எனக்கு இல்லை, நான் வந்து இந்த மாதிரி தான் நான் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே ஏதோ ஒன்று பண்ணு, பட் ஆனால் உனக்கு 6 மாதம் தான் டைமு, அது வரைக்கும் நல்லா போச்சுன்னா சரி, இல்லை அப்படின்னா இதுக்கு மேலே நீ வந்து படிக்க போயிடணும், நாங்கள் சொல்கிறதா நீ கேட்கணும் அப்படின்னாங்க.
இந்த பிஸ்னஸ்க்கு வந்து கவர்மெண்ட் சைடு வந்து லோன் என்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் தராங்க?
ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கொலாட்ரலே இல்லாமல் லோன் வந்துட்டு கொடுக்க தயாராக இருக்காங்க. பீ கீப்பிங்க்கு மட்டும் இல்லை, நிறைய அக்ரி ஃபீல்டுக்குமே கொடுக்குறாங்க. ஸோ இது என்னன்னா சில பேர்த்துக்கு 2 மாதத்துலேயும் கிடைக்கும், 6 மாதத்துலேயும் கிடைக்கும், இல்லை 1 வருஷம் கூட ஆகலாம். டோட்டலாக வந்து 50 வந்து இன்வெஸ்ட் பண்ணேன். ஸோ இன்வெஸ்ட் பண்ணிட்டு இப்போ ஒரு 7 மந்த் ஆச்சு. ஸோ அதை நான் எடுக்கிறதுக்கே. ஸோ 7 மந்த்க்கு அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா மேஜரான இது இருக்கு இல்லையா, ஸோ பீ பாக்ஸஸும் என்னால் சேல் பண்ண முடியும், ஹனியும் சேல் பண்ண முடியும், ஹனியில் ரிலேட்டடாக ப்ராடக்ட்ஸும் வந்து சேல் பண்ணிட்டுருக்கோம்.
இப்போ வந்து பேசிகிட்டு இருக்கப்போ வந்து ஒரு தேனி வந்து உங்களை கொட்டிட்டு போச்சு.
ஆமாம்.
ஸோ இப்போ கொட்டிருச்சு அப்படின்னா ஹோம் ரெமிடிஸ் ஏதாச்சும் இருக்கா உடனே நம்ம ஏதாச்சும் பண்ணிக்கிறதுக்கு? Miss Wow Tamizhaa வியூவர்ஸ்க்கு வணக்கம். இந்த இன்ட்ராக்ஷன் யார் கூட இருக்க போகுது அப்படின்னா தேனி வளர்ப்பாளர் வித்யஸ்ரீ அவங்க கூட தான் இருக்க போகுது. ஸோ தேனி வளர்ப்பில் என்னென்ன மாதிரியான டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது அண்ட் அவங்க ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள்ஸை பற்றி நம்ம இன்டர்வியூவில் ஷேர் பண்ணிக்க போகிறாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். சூப்பராக இருக்கீங்க.
ஓகே. ஸோ ஃபஸ்ட்டு வந்து தேனி வளர்ப்பில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் எப்படி தோணுச்சு?
தேனீ வளர்ப்புன்னு ஸ்டார்ட் பண்ணல நான். ஆக்சுவலாக காலேஜ் அந்த நடுவில் பார்த்தீங்கன்னா லாக்டவுன் ஓடிட்டு இருந்துச்சுல்ல. ஸோ அப்போ தான் வந்து நான் ப்ரொஃபஷனல் வாலிபால் பிளேயர். ஸோ அதுக்கப்புறம் அதில் பார்த்தீங்கன்னா சரி இதை இதோட ட்ராப் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு வேறு ஏதாவது ஸ்டார்ட் பண்ணலாமேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அக்ரி தான் வந்து பேக்ரவுண்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் அக்ரி ரிலேட்டடாக ஏதாவது ஆர்கானிக் ஃபார்மிங் அந்த மாதிரி பண்ணோம் அப்படி சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு ஆர்கானிக் ஃபார்மிங் தான் ஸ்டார்ட் பண்ணோம். பட் இங்கே ஃபுல்லாக தோப்பாக இருக்குது, அதுவும் இல்லாமல் மருந்து அடிச்சு அடித்து எதுவுமே வரவே இல்லை. அதுக்கப்புறம் இந்த மண்ணை மாற்றணுன்னாவே அதுக்கு ஒரு 10 இயர்ஸ் ஆயிரும் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து சரி அக்ரி ரிலேட்டடாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறப்ப தான் திடீர்னு அதாவது யூடியூப் கூகுளில் எல்லாம் சர்ச் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். அப்படி பார்த்தா தான் வந்து இந்த தேனி வளர்ப்பு. ஸோ பார்த்த உடனே வந்துட்டு அது ஒரு ஸ்பார்க் மாதிரி, சரி ஸ்டார்ட் பண்ணலாம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே பார்க்குறக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது. ஒரு 5 பாக்ஸஸில் வந்து காலேஜ் 3rd year படிக்கிறப்போ, அதாவது அந்த இடையிலேயே வந்து ஒரு 5 பாக்ஸஸில் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓகே. நீங்கள் காலேஜ் படிச்சீங்க, என்ன கோர்ஸ் படிச்சீங்க?
நான் வந்து பிஏ ஹிஸ்ட்ரி முடித்தேன் பிஷப் ஹீபர் காலேஜில், திருச்சி.
ஓகே. இந்த காலேஜ் படிக்கிறப்ப நீங்கள் ரிசர்ச் பண்ணீங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருக்குங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்குது, இதை நம்ம ஊரில் பண்ணலாம் அப்படின்ற தாட் எப்படி வந்துச்சு?
ஸோ இதுக்கேற்ற சரௌண்டிங்ஸ் வந்து இங்கே இருந்துச்சு. அதாவது கொஞ்சம் நல்லா தோப்பா ஃபுல்லாக வந்து வில்லேஜ் தான். ஸோ அதனால் சரி ஓகே இது செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அது பார்த்தோன்னே வந்து தெரிஞ்சிருச்சு.
இது லார்ஜ் ஸ்கேலில் பண்ணுறதுக்கு என்னென்ன மாதிரியான நீட்ஸ் இருக்கும்?
இது லார்ஜ் ஸ்கேலில் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து குட்டியாக தான் ஸ்டார்ட் பண்ணோம், ஒரு 5 பாக்ஸ் அந்த மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம அதிலிருந்து ப்ராக்டிக்கலாக வந்து நிறைய தெரிஞ்சுப்போம்.
ம்.
இப்போ என் ஏரியாவுக்கு வந்து சில விஷயங்கள் எல்லாம் செட் ஆகும், அதே சில பேர்த்துக்கு சில ஏரியாவில் வந்து செட் ஆகாது. அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு நம்ம வந்து ஃப்ளாரிங் முக்கியமாக இருக்கணும், பூ பூத்துருக்கணும். ஸோ அப்படி பார்த்துட்டு நம்ம வந்து லார்ஜ் ஸ்கேல்னால் ஒரு 50 பாக்ஸஸோ இல்லை ஒரு 100 பி பாக்ஸஸோ நம்ம வந்து வாங்கி வச்சுக்கலாம். ஸோ வச்சதுக்கப்புறம் அதுக்கு மெயின்டெனன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு கொஞ்சம் நேரம் தான், காலையில் ஒரு 1 ஹாரு, ஈவினிங் ஒரு 1 ஹாரு. ஸோ 2 பேர் இருந்தாலே போதும், ஈஸியாக வந்து இது எல்லாமே மெயின்டெனன்ஸ் பண்ணிக்க முடியும்.
ஓகே.
ஸோ அவ்வளோதான். லார்ஜ் ஸ்கேலாக பண்ணணுன்னா பெருசாக ஒன்றும் தேவையில்ல, உங்களுக்கு ப்ராக்டிக்கல் நாலேஜ் தேவை. அதுக்கப்புறம் இதை வந்து எந்த மாதிரி கொண்டு போகலாம், எந்த மாதிரி சரௌண்டிங் செட் ஆகுமா அப்படிங்கிறது தான் தேவை.
ஓகே. ஸோ இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் சைடில் வந்து என்ன மாதிரியான சப்போர்ட்லாம் பண்ணுவாங்க?
ஸோ கவர்மெண்ட் சைடுன்னு பார்த்தீங்கன்னா PMEGP அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லோன் இருக்குது. ஸோ கவர்மெண்ட் சைடே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ட்ரைனிங் எல்லாமே கண்டக்ட் பண்ணுறாங்க.
ம். இதுக்கான கோர்ஸ் எல்லாமே அவங்களே சொல்லிடுறாங்க.
ஸோ அதுக்கு கோர்ஸ் எல்லாமே அங்கேயே வந்துட்டு சொல்லிடுவாங்க.
ஆ.
அதாவது ஃபஸ்ட்டு ஒரு ஆரம்பத்தில் நம்ம ஒரு பீ கீப்பராக இருக்கணும், அதுக்கு ஃபஸ்ட்டு இருக்கணும். அண்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும், நம்ம தமிழ்நாடு லெவலில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணால். அண்ட் அங்கேயுமே வந்து TNAU இதில் எல்லாத்துலேயுமே வந்து சப்போர்ட் எல்லாமே பண்ணுறாங்க. அக்ரியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போய் 1 டே ஃப்ரீயாக வந்து ட்ரைனிங் எடுத்துக்கலாம். ஸோ அது போக நம்ம ஒரு பீ கீப்பராக இருந்தோம்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து நமக்கு வந்து ட்ரைனிங்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஒரு 10 டேஸ் வந்து கேம்ப் மாதிரி செட் பண்ணி ஃபுல்லாக ப்ராக்டிக்கல் நாலேஜ் எல்லாமே சொல்லி தருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த ட்ரைனிங் அட்டன் பண்ணவங்களுக்கு இந்த லோன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ இந்த PMEGP அப்படின்னா மினிமம் வந்து ஒரு 10 lakhs, 10 lakhs எடுத்தோம்னா 3 lakhs வந்து சப்சிடி, 7 lakhs வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி வந்து சில சப்போர்ட்டுமே கவர்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே. நீங்கள் ஆரம்பத்தில் பீ கீப்பராக இருக்கணும், அப்புறம் தான் வந்து ரெஜிஸ்டர் பண்ண முடியும்னு சொன்னாங்களே.
ம் ம்
ஸோ அதுக்கு ஸ்டார்டிங் ப்ராசஸ் என்ன இருக்கும்? பீ கீப்பர்.
ஸ்டார்டிங் வந்து நம்ம ஒரு பீ கீப்பரை போய் ஃபஸ்ட்டு ரீச் பண்ணணும். இந்த மாதிரி பக்கத்தில் ஏதாவது தேனீ வளர்ப்பாளர்கள் நம்ம போய் ரீச் பண்ணிட்டு, ஸோ அவங்கக்கிட்ட கேட்டு நம்ம அவங்கக்கிட்ட பாக்ஸஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணி வைக்கணும். அண்டு கொஞ்சம் கொஞ்சம் நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ண பண்ண தமிழ்நாடு யூனிவர்சிட்டியில் நம்ம நார்மலாகவே போய் ரீச் பண்ணலாம். இந்த மாதிரி நான் பீ பாக்ஸஸ் வச்சுருக்கேன், ஹனி இருக்குது, கலெக்ட் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ரீச் பண்ணலாம்.
ம்.
இல்லை வந்து எனக்கு ட்ரைனிங்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அதில் ஒன் டே ட்ரைனிங் வந்து நம்ம அட்டன் பண்ணுறப்போ ஒரு சர்டிஃபிகேஷன் வந்து நம்ம கொடுப்பாங்க.
ஓ.
ஸோ அப்படி கொடுத்துட்டாங்கன்னாவே நெக்ஸ்ட் லெவல் நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து எலிஜிபிளாக இருப்போம்.
ஓகே. இந்த பிஸ்னஸ்க்கு வந்து கவர்மெண்ட் சைடு வந்து லோன் என்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் தராங்க?
ம் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கொலாட்ரலே இல்லாமல் லோன் வந்துட்டு கொடுக்க தயாராக இருக்காங்க. பீ கீப்பிங்க்கு மட்டும் இல்லை, நிறைய அக்ரி ஃபீல்டுக்குமே கொடுக்குறாங்க. ஸோ இது என்னன்னா சில பேர்த்துக்கு 2 மாதத்துலேயும் கிடைக்கும், 6 மாதத்துலேயும் கிடைக்கும், இல்லை 1 வருஷம் கூட ஆகலாம். ஸோ அது நம்மளால சொல்ல முடியாது.
ம். ம்.
பட் இந்த ஒரு லோன் வந்து அவைலபிளாக இருக்கும், நம்ம வந்து ஈஸியாக வாங்கிக்கலாம் இந்த லோன்ஸ்.
ஓ. இந்த பர்டிகுலராக அந்த தேனி வளர்ப்பில் வந்து உமன் என்டர்பிரனர் வந்து எந்த அளவுக்கு இன்வால்மெண்ட்டோட வராங்க?
ம் அதாவது வீட்டில் நான் இருக்கேன், ஏதாச்சும் பண்ணணும், இல்லை பார்ட் டைமாக ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறவங்க வந்துட்டு இங்கே வந்து ரீச் பண்ணுறாங்க. ஸோ என்கிட்ட எப்படி பண்ணுறது, இதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கும், எப்படி கற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறையா வந்து கேட்டுட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இப்போ மார்னிங் வந்து ஸ்கூல் அனுப்பிச்சிட்டு குழந்தைங்களாம் அனுப்பிச்சிட்டு அப்புறமேட்டு ஃப்ரீயாக இருப்பாங்க. ஸோ இப்படி ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு நான் ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் வராங்க. அப்புறம் சில பேர் பார்த்தீங்கன்னா நான் வந்து பியூரான ஹனி வீட்டு தேவைக்கும் நான் வந்து எடுக்கணும், சுத்தமான தேன் வந்து கலெக்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறவங்களும் வந்து ரீச் பண்ணுறாங்க.
ஆ ஆ ஓகே. இந்த தேனி வளர்ப்பை வந்து ஒரு பிஸ்னஸாக எப்படி கன்வெர்ட் பண்ணீங்க?
ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா 5 பாக்ஸ் வாங்கி வச்சப்போ நான் பிஸ்னஸாக பண்ணோம் அப்படின்ற ஐடியா சுத்தமாக இல்லை. சரி சும்மா ட்ரை பண்ணுவோம் எப்படி இருக்குது அப்படின்னு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அது ஒன்று தான். என்னென்னா பழசை எடுத்து ஒரு புதுசாக பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி யோசித்தேன் நான். சரின்னு சொல்லிட்டு பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஜஸ்ட்டு ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக இன்ஸ்டாகிராமில் வந்து வீடியோஸ் போட ஆரம்பித்தேன்.
ஆ ஓகே.
அதுதான் உண்மை. ஏன்னா எனக்கே சில விஷயங்கள் எல்லாம் தெரியல, அதில் நிறைய விஷயங்கள் வந்து ஆச்சரியமாகவும் இருக்கும் அதில். ஸோ இதெல்லாம் எடுத்து போடலாமே, நிறைய பேர் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா நான் எடுத்து வீடியோஸ் போட போட நிறைய பேர் வந்து பியூர் ஹனி கேட்க ஆரம்பித்தாங்க. அண்டு பீ பாக்ஸுமே நிறைய இந்த மாதிரி தோட்டம் இருக்கவங்க, இல்லை மகரந்த சேர்க்கை நடக்கணும் அப்படிங்கிறவங்க, இல்லைனா வந்துட்டு பியூர் ஹனி கலெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்க ஆரம்பித்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நான் வந்து சரி ஓகே இதே நம்ம வந்துட்டு ஃபுல்லாக பண்ணலாம், நம்ம ஏன் ஜாப் போயிட்டு தேடிட்டு இருக்கணும் அப்படின்ட்டு தான் இதுலேயே நான் வந்து சரி பாக்ஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு அண்ட் ஹனி கலெக்ஷனையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டோம்.
ம் ம் ஓகே
ஸோ அவ்வளோதான். ஃபஸ்ட்டு அந்த எண்ணம் கிடையாது. சரி பிக்கப் ஆக ஆக நமக்கே தெரில அது இந்த அளவுக்கு வரும் அப்படின்ட்டு அது பாட்டுக்கு வந்து க்ரோ ஆயிடுச்சு.
ஓகே. ஸோ சோஷியல் மீடியா சப்போர்ட்னு ஒன்று இருக்கும்ல, ஸோ அது எப்படி இருக்குது?
ஸோ மேஜராக அதில் தான் சொல்லணும். நான் சூப்பர் மார்க்கெட் அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம் இங்கே திருச்செங்கோட்டில். பட் இருந்தாலும் அதெல்லாம் வந்து கம்மி மார்ஜின் தான், அது பெருசாக நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. நம்ம பிராண்ட் வந்து ரீச் ஆகிக்கும் அவ்வளோதான். பட் இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம் அப்படின்னு போகிறப்ப நிறைய கஸ்டமர் வந்து ரொம்ப ட்ரஸ்ட்டாக வாங்கவும் செய்கிறாங்க. அண்டு குழந்தைக்கு வேணும், இல்லை ப்ரெக்னென்ட் விமனு, ஸோ கண்டிப்பாக உங்கள்கிட்ட வாங்கினா பரவாயில்லையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு என்னை நம்பி வந்து சோஷியல் மீடியாவில் பார்த்துட்டு வாங்குறாங்க.
ஓகே.
ஸோ அது எல்லாமே வந்து ரொம்ப சோஷியல் மீடியா ஒரு மேஜர் சப்போர்ட் தான்.
இனிஷியல் ஸ்டேஜில் வந்து இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க. ஸோ ஃபேமிலி சைடு என்ன மாதிரி சப்போர்ட் இருந்துச்சு?
ஃபர்ஸ்ட்டு நான் போயிட்டு கேட்டேன், இந்த மாதிரி தேனி பண்ணாதான் வைக்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு. என்ன நீ பேசிகிட்டு இருக்க, அக்காலாம் படித்து ஜாபுக்கு போயிட்டாங்க, நீ என்ன தேனி பண்ண போய் வைக்கிறேன்ட்டு இருக்க, வீட்லேயே இருக்கணும், எல்லாரும் கேட்பாங்க என்ன பண்ணுறேன்னு கேட்பாங்க, அதெல்லாம் வேண்டாம், நீ திருப்பி இன்னொரு டிகிரி போடு அப்படி சொன்னாங்க. அப்புறம் சரி நான் வந்து டிகிரி போடுற ஐடியாலாம் எனக்கு இல்லை, நான் வந்து இந்த மாதிரி தான் நான் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே ஏதோ ஒன்று பண்ணு, பட் ஆனால் உனக்கு 6 மாதம் தான் டைமு, அது வரைக்கும் நல்லா போச்சுன்னா சரி, இல்லை அப்படின்னா இதுக்கு மேலே நீ வந்து படிக்க போயிடணும், நாங்கள் சொல்கிறதா நீ கேட்கணும் அப்படின்னாங்க. 6 மாதம் டைம் கொடுத்தாங்க. ஸோ ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு 6 மந்த் ஆச்சு, ஒரு நல்ல ஒரு பிக்கப் ஆச்சு, ஒரு நல்ல டெவலப் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் சரி ஓகே இதே பண்ணு அப்படிங்கிற மாதிரி நானும் வந்துட்டு இதை விடுற ஐடியாலாம் இல்லை, ஏன்னா நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு.
ஆ
சரி ஓகே இதே பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க பயங்கர சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஆ
ஸோ எனக்கு என்ன ஹெல்ப் ஆகட்டும், எப்போ கூப்பிட்டாலும் என் அம்மாலேருந்து தம்பி வரைக்குமே, தம்பி ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கான், இருந்தாலுமே அவனுமே வந்து ஹெல்ப் பண்ணுவான்.
ம்
ஸோ அந்த மாதிரி நல்ல ஒரு ஃபேமிலி சப்போர்ட் வந்து இருக்குது.
ஓகே. ஸோ இந்த பிஸ்னஸில் வந்து ரிஸ்க் ஃபேக்டர் வந்து எந்த அளவுக்கு இருக்குது?
ரிஸ்க் ஃபேக்டர்னா ஃபஸ்ட்டு வந்து கொட்டு வாங்குறது தான். பட்டு அதே வந்து நம்ம நிறையா அந்த க்ளவுஸு இதெல்லாமே போட்டு நம்ம கவர் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் எந்த ரீசன்னால இந்த பாக்ஸ்லேருந்து பூச்சி வந்து எஸ்கேப் ஆகி போகும் அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியாது. ஸோ அதுவுமே கண்டுபிடிக்கிறது கஷ்டம், அதுக்கு ஒரு ரெமெடிங்கிறது கொடுக்கறது கஷ்டம். அதுக்கப்புறம் வெதர் சேஞ்ச் ஆகுறப்ப பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஹனி கலெக்ஷன் வந்து அதில் அஃபெக்ட் ஆகும். அதாவது வெதர் இப்போ திடீர்னு மழை பெஞ்சிருச்சு, சம்மர் டைமில் ரொம்ப மழை பெஞ்சிருச்சு அப்படின்னா அந்த டைமில் வந்துட்டு பூக்கள் எல்லாம் ஈரமாக இருக்கும்.
ம் ம்
ஸோ அது ஈரம் காயறதுக்கே ஒரு நாள் 2 நாள் டைம் ஆகிடும். அப்போ போய் அது வந்து ஹனி கலெக்ஷன் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து சில கிளைமேட்னாலையும் வெதர்னாலையும் சில இது எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் எங்களுக்கு இதாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் இன்ஸ்டலேஷனுக்குலாம் நிறைய பக்கம் போவோம். அது வந்து நைட்டு தான் எடுத்துகிட்டு போகணும், பகலில் வந்து எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ லார்ஜ் ஸ்கேலாக பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா அது ஒரு ரிஸ்க் இருக்குது. ஏன்னா நம்ம நைட்டு எல்லா பாக்ஸும் எடுத்துகிட்டு ஸோ தெரியாத ஒரு தோட்டத்துக்கு போகணும், போயிட்டு அங்கெல்லாம் இறக்கி வச்சுட்டு ஒரு சில டைம்ஸ்லாம் பாம்பெல்லாம் முதிச்சிருக்கும், அந்த மாதிரிலாம் சில இதெல்லாமே இருக்குது. ஸோ அது பார்த்தீங்கன்னா சில டைம்ஸ் ஹில் ஸ்டேஷன் போகணும், அது எங்கே போகிறோம் எப்படி போகிறோன்னே தெரியாது, அங்கே போய் சிக்னலும் கிடைக்காது, லொக்கேஷனும் ஷேர் பண்ண முடியாது, அந்த மாதிரிலாம் இருக்கும்.
ஓகே ஓகே.
ஸோ இந்த மாதிரி சில சில ஒரு குட்டி குட்டியான இது எல்லாமே இருக்குது.
இது வந்து அந்த மழை காலத்துக்காக மட்டும் தான் அங்கே போவீங்களா?
இப்போது இங்கே வந்து நமக்கு ஃப்ளாரிங் கம்மியாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ஹில் ஸ்டேஷன் பாக்ஸஸ் எடுத்துகிட்டு போவோம்.
ம்.
ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி இருந்தாலும் பூ வந்துட்டு இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அங்கே வந்து ஒரு காட்டு பூ மாதிரி, ஒரு பூ இல்லைனாலும் ஒரு பூ இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கணக்கில் அது நார்மலாக அங்கே கொண்டு போய் நாங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவோம்.
இந்த பிஸ்னஸில் ஸ்டார்டிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதுக்கேற்ற ப்ராஃபிட் வருதா?
ஸ்டார்டிங்கில் நான் இன்வெஸ்ட் பண்ணது வந்து ஃபஸ்ட்டு ஒரு 15,000, அப்புறம் ஒரு 35, டோட்டலாக வந்து 50 வந்து இன்வெஸ்ட் பண்ணேன். ஸோ இன்வெஸ்ட் பண்ணிட்டு இப்போ ஒரு 7 மந்த் ஆச்சு. ஸோ அதை நான் எடுக்கிறதுக்கே. ஸோ 7 மந்த்க்கு அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா மேஜரான இது இருக்கு இல்லையா, ஸோ பீ பாக்ஸஸும் என்னால் சேல் பண்ண முடியும், ஹனியும் சேல் பண்ண முடியும், ஹனியில் ரிலேட்டடாக ப்ராடக்ட்ஸும் வந்து சேல் பண்ணிட்டுருக்கோம். ஸோ ஸ்டார்டிங்கில் இன்வெஸ்ட் பண்ணதுக்கு இப்போ வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட்டாகவே வந்துட்டுருக்கு.
ஓகே. எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறப்ப, இந்த பிஸ்னஸ் வந்து லாங் டேர்மாக இருக்குமான்னு.
ம்
ஸோ தேனி வளர்ப்பு லாங் டேர்மாக இருக்குமா?
ம் கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கும். ஏன்னா இதில் அந்த ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட யூஸ்ஃபுல் தான். இப்போ இந்த அடை எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து அதிலிருந்து க்ரீம் தயாரிக்கலாம். ஸோ அதை வந்துட்டு நம்ம காஸ்மெட்டிக்ஸ் கொடுக்கலாம்.
ம்.
இப்போ பீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது கொட்டுற அதோட விஷம் கூட நல்லது தான்.
ஓ
ஹார்ட் அட்டாக் வராது, மீன்ஸ் யாருக்கும் வந்து ஹார்ட் அட்டாக் வராது பீஸ் எல்லாம் கொட்டுச்சுன்னா. ஸோ இதை வந்து சைனால வந்து காசு கொடுத்து கொட்டு வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம இந்தியன் மணியில 40,000 ரூபா ஒரு கொட்டுக்கு.
ஓ ஓ
ஸோ இந்த மாதிரி வந்து கொடுத்து வாங்கிட்டு இருக்காங்க. இங்கேயும் ஒரு சில 1-2 இடத்துல பண்றாங்க. இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்னு ஒரு நோய் இருக்கு இல்லையா, மூட்டு வலி அங்கங்க ஜாயிண்ட் பெயினாக இருக்கும்ல. ஸோ அதுக்கு வந்து முட்டியில வந்து கொட்டை விட்டா அந்த வெனம் வந்து போயிட்டு அது வந்து மருந்து. ஸோ இந்த மாதிரி சில ப்ராப்ளம்ஸ்க்கும் வந்து அந்த விஷம் மருந்து. அதுக்கப்புறம் இப்போ வந்து ரீசெண்டாக ஸ்டடீஸில் கண்டுபிடிச்சிருக்கிறது ஆஸ்திரேலியாவில் வந்து அந்த பீஸை வச்சு அவங்க அந்த வெனம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பெண்களுக்கு வந்து அந்த பிரஸ்ட் கேன்சர் சொல்லுவாங்களா, மார்பக புற்றுநோய், அது வந்துட்டு வராது. ஸோ அது வராமல் தடுக்கும். இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஹனிலையும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. சின்ன சின்ன விஷயத்துலையும் பெனிஃபிட்ஸ் இருக்கனால இனிமே பார்த்தீங்கன்னா இதோட டிமாண்ட் வந்து அதிகமாக இருக்க போகுது. ஸோ என்னோட கண்ணோட்டத்தில் நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறது, ஏன்னா இதில் வர அந்த புழு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நோய், அதை கூட வந்து லேப் டெஸ்ட்க்கு என்கிட்ட கேட்டாங்க. ஸோ அந்த புழுவை கூட கொடுங்க, ரேட் கொடுத்து நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ இதில் எந்த விஷயமே வந்து வேஸ்ட் ஆகாது. ஃபஸ்ட்டு ஒன்று தோப்பு வச்சுருந்தீங்கன்னா மகரந்த சேர்க்கையாகும், அதுக்கப்புறமேட்டுக்கு நல்ல ஒரு ஹனி கிடைக்கும், அதுக்கப்புறம் இது ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நமக்கு வந்து ஓவராலாக நல்லது தான். பட் ஆனால் இதை பற்றின அவேர்னஸ் இப்போ வந்து கம்மியாக இருக்குது. பட் ஆனால் போக போக இதை தேடி கண்டிப்பாக எல்லாருமே வருவாங்க.
ஓகே
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான். பட் அதனால் லாங் டேர்மாக தான் நான் இப்போ வரைக்குமே யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஓகே
ஸோ இப்போ பண்ணுறோம், 2 வருஷத்தில் வந்து வேண்டாம் அப்படின்னு போகிறது கிடையாது. நான் இப்போலேருந்து பின்னாடி வரைக்கும் நம்ம என்னென்ன பண்ணணுமோ அதுதான் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. ஸோ உங்களோட அப்படியே தேனீ வளர்ப்பு பண்ணையை பார்த்துட்டு பேசலாம் இன்னும் கொஞ்சம்.
ம் கண்டிப்பாக.
ஓகே.
ஓகே.
இந்த தேனீ வளர்ப்பு பண்ணையில் வந்து மொத்தம் எத்தனை பெட்டிகள் வச்சு மெயின்டைன் பண்ணுறீங்க?
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 30 to 40 boxes இருக்கும். இதே பக்கத்து தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு 50 பாக்ஸஸ் இருக்குது. அங்கங்கே பிரித்து பிரித்து தான் போட்டிருக்கோம். ஏன்னா ஒரே இடத்துல போட்டால் நமக்கு வந்து ஹனி கலெக்ஷன் பண்ண முடியாது. அதுவும் இல்லாமல் இங்கே சுத்தமாக ஃப்ளாரிங் கிடையாது. இங்கே ப்ரீடிங் பண்ணி போட்ட பாக்ஸஸ் தான் இருக்குது. ஃப்ளவரிங்க்கு நம்ம போய் ஹனி எடுக்கணும்னா வேறு வேறு இடத்துல போடணும்.
இந்த தேனீ வளர்க்குறதுக்கு வந்து பர்டிகுலராக எதுவும் சீசன் டைமிங் இருக்கா?
ஆமாம், சீசன் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் எண்டில் நீங்கள் வச்சிடலாம், பாக்ஸஸ் வந்து வாங்கி வைக்கலாம். அண்ட் அதுக்கப்புறம் ஒரு 7-8 மாதம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு எங்கே பார்த்தாலும் பூவாக தான் இருக்கும். அதாவது பூவாக இருக்கும்னா ஒரு சீசனுக்கு ஒரு பூ பூக்கும், இன்னொரு சீசனுக்கு பட் ஆனால் பூ பூத்துட்டே இருக்கும். அந்த லாஸ்ட்டு ஒரு 3 மாதம் அந்த அந்த டைமில் தான் வந்துட்டு நமக்கு மழை காலம் இல்லையா, ஸோ அந்த டைமில் நம்ம வந்து ஹனி கலெக்ஷன் பண்ணுறது கஷ்டம். ஸோ பண்ண முடியாது. ஸோ அப்போ வந்துட்டு நம்ம பாக்ஸை மட்டும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கணும்.
தேனீ வளர்ப்பு இருக்குல்ல, இந்த தேனியை வந்து எத்தனை கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் வளர்க்கணும் வந்து?
கிலோமீட்டர்னா பார்த்தீங்கன்னா இந்த இந்திய தேனி இது பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் வரைக்கும் அதை ட்ராவல் பண்ணி போகும், 4 டைரக்ஷன்ஸ்லேயும்.
ம்.
ஸோ அதுக்குள்ளே வந்துட்டு பூ இருந்தால் அது ஃபுல்லாமே வந்து கலெக்ட் பண்ணிட்டு வந்துடும்.
ஓகே. மொத்தம் வந்து எத்தனை வகையான தேனீக்கள் இருக்குது? அதில் நம்ம எதை வளர்க்கலாம்?
மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து 5 வகையான தேனீக்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து மலை தேனி, இந்த பெரிய பெரிய பாறையில இந்த காட்டுக்குள்ள அந்த மாதிரி வந்து கூடு கட்டுறது. செகண்ட் பார்த்தீங்கன்னா வந்து இந்த அடுக்கு தேனின்னு சொல்லுவாங்க, அதுதான் இது இந்திய தேனி.
ம் ம்
அடுக்கு தேனிலேயே 2 வகைகள் இருக்கு. ஒன்று வந்து இத்தாலிய தேனி, இன்னொன்று வந்து இந்திய தேனி. இத்தாலிய தேனி வந்து நார்த் சைடு எல்லாமே வளர்ப்பாங்க.
ம் ம்.
இந்த இந்திய தேனிங்கிறது வந்து நம்மளோட சவுத் ரீஜியன்ல மட்டும், கர்நாடகா, தமிழ்நாடு இந்த மாதிரி சைட்லலாம் வளர்க்குறது.
ஆ.
அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பிரான்ச்சஸ்லலாம் கட்டும், அது வந்து கொம்பு தேனின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொசு தேனி, இந்த குட்டி குட்டி பூச்சியாக இருக்கும், பொந்துக்குள்ளே தான் கட்டும்.
ம். ம். ம்.
ஸோ இந்த மாதிரி 5 வகையான தேனீக்கள் மட்டும் இருக்குது. இதை வந்துட்டு நம்ம இந்திய தேனி வந்துட்டு பாக்ஸில் வளர்க்கலாம்.
ஓகே. இந்தியாவில் மொத்தம் 5 வகை தேனி இருக்குன்னீங்க. ஸோ அதில் நம்ம எத்தனை வகை தேனி வந்து வளர்க்கலாம்?
இதில் வந்து 2 வகையான தேனி நம்ம பெட்டிக்குள்ளே வச்சு வளர்க்கலாம்.
ஆ.
2 வகைன்னு சொல்ல முடியாது, 3 வகையான தேனியுமே வந்து நம்ம பெட்டிக்குள்ளே வச்சு வளர்த்தலாம். ஒன்று வந்து இந்த இத்தாலிய தேனி சொன்னேன் இல்லையா, அது வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும் சைஸு.
ம். ம்.
இன்னொன்று வந்து இந்த இந்திய தேனி, இதுதான் நம்ம வளர்த்துட்டு இருக்கிறது.
ம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த கொசு தேனி.
ம்.
கொசு தேனிங்கிறது குட்டி குட்டியாக கொசு மாதிரியே இருக்கும்.
ம். ஆ.
ஸோ அந்த தேனி மூணுத்தையும் நம்ம வந்து பெட்டியில் வச்சு வளர்க்கலாம்.
ஓகே. இங்கே வளர்க்குறது வந்து இந்திய தேனி.
இந்திய தேனி.
ஆ, ஓகே. ஒவ்வொரு தேனுக்கும் டிமாண்ட் பொறுத்தும், அதாவது குவாலிட்டியை பொறுத்தும் ரேட்டு மாறுமா இல்லை எப்படி?
ஆமாம், கண்டிப்பாக. அதாவது பீஸ் எடுக்கிற ஹனியை பொறுத்து மாறாது.
ம்.
இப்போ நம்மளோட சரௌண்டிங்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அந்த ஃப்ளவரிங் இருக்குது பார்த்தீங்களா, அதை பொறுத்து அந்த ஹனி வந்து மாறும்.
ம்.
இப்போ நம்ம ஒரு ஏரியாவில் வந்து வச்சு எடுக்கிறோம், ஹனி எடுக்கிறோம் அப்படின்னா, இந்த ஹில் ஸ்டேஷன்லாம் வச்சு எடுக்கிறோம் அப்படின்னா அது பல வகையான பூக்கள் இருக்கும்.
ம்.
ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது மல்டி ஃப்ளோரல் ஹனி அப்படின்னு வைப்போம். அப்போ அந்த அந்த ஹனி பார்த்தீங்கன்னா நல்லா திக்னஸ், நல்லா டார்க் கலர்ல இருக்கும்.
ம்.
இதே நம்ம வந்து இன்னொன்று என்ன அப்படின்னா முருங்கை தோப்புல இருந்து எடுப்போம்.
ம். ம்.
ஸோ முருங்கை சீசன் வரப்போ நல்லா அதுலேருந்து நல்லா பீஸ் வந்து ஹனி கலெக்ஷன் பண்ணோம். அதுல இருந்து எடுக்கிறப்போ அது அந்த ஹனி பார்த்தீங்கன்னா லைட் கலர்ல இருக்கும், டேஸ்ட் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும், திக்னஸ் லைட்டாக தான் இருக்கும்.
ம். ஆ.
ஸோ இந்த மாதிரி இருக்கிறது வந்துட்டு முருங்கை தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை வந்து அதிக ரேட்டு வைக்கலாம். ஏன்னா அது வந்துட்டு அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்கும்.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஹனிக்கு ஏற்ற மாதிரி மாற்றி மாற்றி கூட நம்ம வந்து வச்சு எடுக்க முடியும்.
ஓகே. ஸோ இப்போ இந்த தேனி வளர்க்குறீங்க.
ம்
ஸோ சுற்றி எல்லாமே மலைகளாக இருக்குது.
ம்
ஸோ இந்த மலை தேனீக்கும் இதுக்கும் இந்த ட்ராவலில் வந்து எதுவும் பிரச்சனைகள் ஆகாதா?
அதாவது பிரச்சனைன்னு சொல்ல முடியாது. இந்த தேனி வந்து சின்ன தேனி இல்லையா, அதோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் எனர்ஜி இருக்கும்.
ம். ம்.
ஸோ அதனால அது வந்து 1 கிலோமீட்டர் தூரம் போகுது அப்படின்னா, இந்த மலை தேனி பார்த்தீங்கன்னா ஒரு 2.5-3 கிலோமீட்டர் வரைக்குமே நல்லா ஹனி எடுத்துட்டு வரும்.
ம். ம். ம்.
ஸோ அதனால தான் அதோட ஹனி பார்த்தீங்கன்னா அதிக குவான்டிட்டியில் நமக்கு கிடைக்கும். ஒரு கூடுல இருந்து நம்ம எடுத்தோம் அப்படின்னா ஒரு மினிமம் 5 லிட்டரு இல்லை வந்து ஒரு 10 லிட்டராவது எடுக்கலாம். இதுல இருந்து எடுத்தோம், பாக்ஸ்ல இருந்து எடுத்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு மேக்சிமம் 1.5 கிலோ 1 கிலோ அந்த மாதிரி தான் எடுக்க முடியும்.
ஓகே ஓகே. பாக்ஸு கிட்ட வந்து ஸ்மோக் பண்ணிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ம்
ஸோ அது ஏன் பர்டிகுலர் ரீசன்?
ம் பர்டிகுலராக அதுக்கு அந்த மாதிரி பேட் ஸ்மெல்லாம் பிடிக்காது.
ம்.
நம்ம பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூம் முக்கியமாக போடக்கூடாது. நல்லா ஃபுல்லாக வந்து சோப் போட்டு அப்படிலாம் வந்து இது பண்ணிட்டு போயிட்டு எல்லாம் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி ஆல்கஹால், அதே மாதிரி ஸ்மோக்கிங், இது நாலுமே பேட் ஸ்மெல் தான். ஸோ அதனால இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து கொட்டிடும். ஸோ இதெல்லாம் பண்ணாமல் இருந்தால் தான் அதனால அதை வச்சு நம்ம வந்து மெயின்டைன் பண்ண முடியும். அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் நிறைய பொறுமை வேணும்.
ம்.
ஸோ அதனால நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது.
ஓகே. இப்போ வந்து பேசிகிட்டு இருக்கப்போ வந்து ஒரு தேனி வந்து உங்களை கொட்டிட்டு போச்சு.
ஆமாம்.
ஸோ இப்போ கொட்டிருச்சு அப்படின்னா ஹோம் ரெமிடிஸ் ஏதாச்சும் இருக்கா?
ம்
உடனே நம்ம ஏதாச்சும் பண்ணிக்கிறதுக்கு?
அலோவேரா ஜெல் தடவிக்கலாம், இல்லைன்னா வந்து சுண்ணாம்பு தடவிக்கலாம்.
ஆ. ம்.
ஸோ அந்த மாதிரி ஹோம் ரெமெடி நம்ம ஈஸியாக அது இருக்கிறது தான். அலோவேராலாம் இங்கே இருக்கிறது தான்.
ம். ம்.
அதனால ஈஸியாக அதை எடுத்து தடவுனோம்னா அந்த ஸ்மெல்லுக்கு இன்னும் நிறைய வந்து கொட்டாது.
ஓகே.
ஸோ பட் ஆனால் வீங்கிறது வீங்க தான் செய்யும்.
ஆ.
கொட்டினா அதுக்கு வந்து எஃபெக்ட் இருக்கும்.
வீங்கிறத வீங்கும், பட் ஆனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஐஸ் கியூப் கூட வச்சுக்கலாம்.
ஓகே.
இப்போ இது பார்த்தீங்கன்னா மேல் அடுக்கு. இதுதான் வந்து சூப்பர் சேம்பர்னு சொல்லுவாங்க.
ம்.
இதில் வந்து 4 சேம்பர் ஃபுல்லாமே இருக்குது. இதில் தான் வந்து ஹனி கலெக்ஷன் இதில் மட்டும்தான் நம்ம வந்து எடுக்க முடியும்.
ஓகே.
ஸோ ஜஸ்ட் நான் இதை எடுத்து காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு ஹனி இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது, அங்கங்கே தான் இருக்குது.
ம், ம்.
இப்போ தான் ஹனி கலெக்ஷன் போயிட்டுருக்குது.
ஸோ இது வந்து அது சிக்னல் கொடுக்குது, நம்ம கூட்டுக்கு ஏதோ ஆபத்து வருது அப்படி சொல்லிட்டு.
ம், ம், ம்.
ஸோ இதெல்லாம்
இது எல்லாமே சிப்பாய்.
சிப்பாய், இது எல்லாமே ஒர்க்கர் பீஸ் தான். இது பாருங்க, ரெக்கை தூக்கிட்டு இருக்கா, வந்து கொட்டை போகுது அப்படிங்கிறது தான் அர்த்தம், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு.
ம், ம். ஓகே. ஆ, ஆ, ஓகே.
ஸோ அதனால் அதை அப்படியே நம்ம வச்சுக்கலாம்.
ஆ.
பெண்களுக்காக ஸ்பெஷலா Miss Wow Tamizhaa அப்படின்னு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுல லேடிஸ்க்கான எக்ஸ்க்ளூசிவ் நிறைய விஷயங்கள் அதுல போஸ்ட் பண்ண போறாங்க. அதை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Miss Wow Tamizhaa.